இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு பலாபலன்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகண தோஷங்கள் வருது செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு அந்த அதிகாலை நேரத்தில். இதில் உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற வழிவகைகள் என்ன? உங்கள் வாழ்வில் இருக்கிற தோஷங்கள், அந்த தீமைகள் அனைத்தும் விளக்க இறைவனாக பார்த்து ஒரு காலம் கொடுக்குறான். ஏன்னா கிரகணங்கள் ஏற்படும். இப்போ சூரியன் கேதுவோட இணைவு, சந்திரன் ராகுவோட இணைவு, இரண்டு சர்ப்ப கிரகங்கள் ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரனை விழுங்குகிறது. அஸ்ட்ரானமிக்கலானா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருது. அப்போ சந்திரன் அக்னி பிளம்பு போல் கலர் மாதிரி இருக்குங்க. நிறைய கோயில்கள் சாத்திடுவாங்க, இங்கே தான் சூட்சமே. ரெண்டாவது சூரியன் ராகு சூரியன் கேது இந்த காம்பினேஷன், அல்லது லக்னத்திலே நீங்கள் என்ன லக்னமாக இருந்தாலும் லக்னத்திலே ராகு கேது, ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிறவங்க அந்த நடை சாத்தும் முன் இந்த கிரகணங்கள் செப்டம்பர் ஏழு நைட்டு ஒன்பது மணிக்கு, அடுத்த நாள் அதிகாலை செப்டம்பர் எட்டாம் தேதி ஒன்று இருபத்தெட்டு இந்த டைமில் இருக்குது. அது ஏழு மணி முன்னாடியே சாத்திடுவாங்க. கோயில் நடை சாத்துவதற்கு முன்னோ அடுத்த நாளோ போய் இலக்கோமம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு, திலகோமக்கு அந்த ஆடி அமாவாசை அமாவாசை வருது, அதை பார்த்துக்கலாம். அப்போ இவங்க உடம்புலேருந்து இவங்க மனதிலிருந்து இவங்க ஜாதக ரீதியாக போக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்திக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் காலசர்ப்ப தோஷங்கள் பரிகாரங்கள் அந்த ஒட்டி பண்ணுவாங்க, நல்லா நிவர்த்தி ஆகும். சர்ப்பசாந்தி இதெல்லாம் கரெக்டாக பரிகாரம், ஏன்னா கரெக்டாக அந்த நேரத்தில் தான். ரைட், இப்போ வருவோம் சூட்சமத்துக்கு. இந்த ஜாதகத்துக்குள்ள பொதுவாகவே யாரெல்லாம் திதி கொடுக்க தவறியதோ இல்லை குலதெய்வ குற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எதிரிகள் தொந்தரவு இருக்கிற நினைக்கிறீங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு சிறப்பு பலாபலன்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகண தோஷங்கள் வருது செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டு அந்த அதிகாலை நேரத்தில். இதில் உங்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற வழிவகைகள் என்ன? உங்கள் வாழ்வில் இருக்கிற தோஷங்கள், அந்த தீமைகள் அனைத்தும் விளக்க இறைவனாக பார்த்து ஒரு காலம் கொடுக்குறான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த அமாவாசை முடிஞ்ச கிரகணம் முடிஞ்சதுலேருந்து அடுத்தது மாகாள அமாவாசை திதி கொடுக்கறது ஆரம்பிக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்கு பல யோகங்கள் பண்ண முடியும், அதை தான் பேச போகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த விருச்சிக ராசினான்னு வச்சுக்கோங்களேன், காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், செவ்வாய் தான் அதிபதியாக இருக்கிறார். தைரியம் வீரியம் இதாக இருக்கும், துணிந்து செயல்படக்கூடிய ராசிகள். எட்டாம் இடம்ங்கிறது மறைவுஸ்தானம். அப்போ மறைபொருளை கொண்டு வருவது, யாருமே சொல்லாத புது விஷயங்களை கண்டுபிடிக்கும். இவங்க திங்கிங் தாட் ப்ராசஸே சூப்பராக இருக்கும். இவங்க ஒரு சில விஷயங்கள் கண்டுபிடிக்கிற மெத்தட், நிறைய ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவங்க, சக்ஸஸ் பண்ணவங்க, நிறைய பேர்த்த டெவலப் பண்ண பண்ணவங்களாம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு காலகட்டத்தை சொல்லுவாங்க, என்ன யாரும் டெவலப் பண்ணலை இருந்தாலும் நம்ம பண்ணுறம்பாங்க. இவங்க விட்டு விடாமுயற்சி கொண்ட ராசியில் இந்த ராசிங்க. ரைட், இப்போ இந்த கிரகண காலகட்டம் பார்த்திங்கன்னா இது முக்கியமாக பத்தாம் இடம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தில் கிரகணங்கள் ஏற்படும். இப்போ சூரியன் கேதுவோட இணைவு, சந்திரன் ராகுவோட இணைவு, இரண்டு சர்ப்ப கிரகங்கள் ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரனை விழுங்குகிறது. அஸ்ட்ரானமிக்கலானா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வருது. அப்போ சந்திரன் அக்னி பிளம்பு போல் கலர் மாதிரி இருக்குங்க. நிறைய கோயில்கள் சாத்திடுவாங்க, இங்கே தான் சூட்சமே, அதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இந்த கோயில் குளங்கள் சாத்துறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் பூமியில் ரீதியாகவே நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டுரும். இந்த பூமி ரீதியாக நிறைய மாறுதல் பார்த்திங்கன்னா அழுத்தங்களாக இருக்கலாம். அந்த நேரத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களை, ஆல்ரெடி இருக்கிறவங்கள கொஞ்சம் கவனம். இந்த விருச்சிக ராசிக்காரங்க கர்மஸ்தானத்தில் வரும்போது வயதானவங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு மைனஸ் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம், ப்ளஸ்ஸுக்கு வரேன். பொதுவாக இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்க யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது ஒன்று, ரெண்டாவது சூரியன் ராகு சூரியன் கேது இந்த காம்பினேஷன், அல்லது லக்னத்திலே நீங்கள் என்ன லக்னமாக இருந்தாலும் லக்னத்திலே ராகு கேது, ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருக்கிறவங்க அந்த நடை சாத்தும் முன் இந்த கிரகணங்கள் செப்டம்பர் ஏழு நைட்டு ஒன்பது மணிக்கு, அடுத்த நாள் அதிகாலை செப்டம்பர் எட்டாம் தேதி ஒன்று இருபத்தெட்டு இந்த டைமில் இருக்குது. அது ஏழு மணி முன்னாடியே சாத்திடுவாங்க. கோயில் நடை சாத்துவதற்கு முன்னோ அடுத்த நாளோ போய் இந்த தோஷம் இருக்கிற ஒரு முறை உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி பாருங்கள். சகல தோஷங்களுமே கிரகண காலகட்டத்தில் முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரிங்க. ஒரு சர்ப தோஷங்கள், திருமண தடைகள், வாழ்வில வெளிச்சம் வராமல் ஒரு தடையாகவே இருந்தவங்களுக்கு அனைத்துக்கும் ஒரு நிவர்த்தி கொடுத்தே தீரும் என்பது மாற்று கருத்து இல்லை. அதாவது நிறைய பேர் ராகு கேதுகள் மருத்துவ ஜோதிடத்தில் அவங்க தாங்க டாப். சர்ஜரி பண்ணுறது செவ்வாய் சொல்லும், கொழுப்பை கொடுப்பேன்னு குரு சொல்லும், சுகரை கொடுப்பேன்னு சுக்கிரன் சொல்லுவார். ராகு கேதுகள் நான் க்யூர் பண்ணுவேன், அது எண்டோஸ்கோபி மூலம் சர்ஜரி பண்ணாமே கொடுப்பேன் அப்படிம்பாங்க. அப்போ எதெல்லாம் தீயது நினைக்கும் அதெல்லாம் இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கும். ராகு கேதுகள் சர்ப்ப கிரகங்கள். இப்போ டா டாக்டர் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பாம்பு மாதிரி தான் போட்டிருக்கும். அது தெரிஞ்சு போட்டாங்களா இல்லையா? சர்ப்ப கிரகங்கள் மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலாம் கிங்குங்க, டாப்புங்க. ரைட். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த அமைப்பு பொதுவாக இந்த தோஷங்கள் ஏன் வருதுன்னா, சதய நட்சத்திரத்தில் கிரகணங்கள் ஆரம்பிக்குது, அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடியுது. அப்போ சதயம் பூரட்டாதி, அது அதற்கு திரிகோணத்தில் இருக்கிற திருவாதிரை, நல்லா பாருங்கள், திருவாதிரை, புனர்பூசம், விசாகம், உத்திரம், விசாகம் மற்றும் சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்கும். கிரகண சர்பசாந்தி பண்ணியே தீரணும். குறிப்பாக ராசியில் கும்பராசி, மீன ராசி, அதோட முக்கியமாக மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மம்லாம் கண்டிப்பாக பண்ணியாகணும்.
துலாம், விருச்சிகம் இந்த ராசியெல்லாம் ச சாந்தி பரிகாரம் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த விசாகம்லாம் இந்த ராசியில் வந்து விழுகுது. இந்த ராசிக்காரங்களுக்கு பண்ணும் பொழுது இந்த கிரகணம் ஏழாம் தேதி மட்டும் எட்டாம் தேதிக்கு முன்ன பின்ன ரெண்டு நாள் பெரிய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். ரைட். இப்போ என்னென்ன பண்ணலான்னா நம்ம உடம்புலேருந்து தேவையற்ற போக்கக்கூடிய விஷயங்கள், துன்பங்கள், துயரங்கள், கடன் போக்குறது இதெல்லாம் விரும்புவாங்க. அப்போ அது சம்மந்தப்பட்ட போக்குறதுக்கு இறைவனை வேண்டி வழிபடலாம். லலிதா சகஸ்ரநாமங்கள் இந்த நேரத்தில் திலகோமம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு, திலகோமக்கு அந்த ஆடி அமாவாசை அமாவாசை வருது, அதை பார்த்துக்கலாம். அப்போ இவங்க உடம்புலேருந்து, இவங்க மனதிலிருந்து, இவங்க ஜாதக ரீதியாக போக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்திக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் காலசர்ப்ப தோஷங்கள் பரிகாரங்கள் அந்த ஒட்டி பண்ணுவாங்க, நல்லா நிவர்த்தி ஆகும். சர்ப்பசாந்தி இதெல்லாம் கரெக்டாக பரிகாரம், ஏன்னா கரெக்டாக அந்த நேரத்தில் தான். ரைட். இப்போ வருவோம் சூட்சமத்துக்கு. இந்த ஜாதகத்துக்குள்ள பொதுவாகவே யாரெல்லாம் திதி கொடுக்க தவறியதோ, இல்லை குலதெய்வ குற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எதிரிகள் தொந்தரவு இருக்கிற நினைக்கிறீங்க, ஒரு சில வெளிநாடு, ஏன்னா சர்பகங்கள் வெளிநாடு வெளிநாடு போக நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வழிபாடுகள் கரெக்டாக இருக்கும். பொதுவாக நீங்கள் ஃபஸ்ட்டு இது ஒரு கிரகணத்தன்று வெளியே போக வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் போக வேண்டாமாங்க, வயதானவங்கள் மனசு சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட வேண்டாம், உடல் பாதிப்பு ஏதோ தொந்தரவு இருக்கிறவங்க வேணாம்னு தான் சொல்லுவோம். குறிப்பாக இந்த இடத்துல ஹார்ட் சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நான் நிறைய பேர்த்துக்கு வேணாம்னு சொல்லியிருக்கேன். ப்ரெஷர் அந்த இடத்துல இருக்கும்போது ஹார்ட்டும் மனசு சம்மந்தப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரைட். இந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டது எதெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க சரியான காலகட்டங்கள் இந்த காலகட்டம். ரைட். இப்போ இந்த சூட்சமம் விஷயம் என்னென்னா, இந்த ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு இது ஒரு படிநிலையாக அமையும் என்பது மாற்று கருத்தே கிடையாது கிடையாது. ரைட். இது இது முடிஞ்ச அடுத்த கையோட பதினாலு நாள் திதி கொடுக்கக்கூடிய நாட்களாக மாறுது. அப்புறம் நவராத்திரி, இங்கே தாங்க விஷயம். அப்போ முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வாழ்வில் சிறப்பு பெற சரியான காலகட்டம். அப்போ முன்னோர்களுக்கு தெரிந்தோ தெரியாமல் பல தோஷங்கள் பல இது இருந்திருக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இப்போ திதி கொடுப்பதால் இயற்கையாகவே லாபம் இல்லையா, லாபம். அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது வேணும், தீயவையை போக்க வேண்டிய என்ன அம்சம் இருக்கோ அதுக்கு திதி கொடுத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஆறு, ஏரி, குளம் இதை ஒட்டி கொடுக்கலாம். முன்னோர்கள் மறந்துடுங்க, மகால அமாவாசை பண்ணுறீங்க, ஆடியில் கொடுத்தாலும் தப்பு இல்லை. இதில் பண்ணிவிட்டு வழிபாடு பண்ணும்போது திலகோமம் மாதிரி கொடுத்து பண்ணும் பொழுது ஏழு ஏழு ஜென்மங்களுக்கு இருந்த அது எவ்வளோ பெரிய தோகம் தப்பாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தால் விலகும். பிரம்மகத்தி தோஷங்கள், சாபங்கள், நாகதோ நாகதோஷங்கள், குரு சாபங்கள், தாய் வழி தோஷம், தந்தை வழி தோஷங்கள், இதெல்லாம் பிரசனத்தில் தான் பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடுவாங்க, போராடி ஜெயிக்கணும்னு ஆகுவாங்க, தரங்கள் ஏற்படும். சொல்லுவாங்க, சார் என் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, சொந்த பந்தமே நம்பலை, எது பண்ணாலும் மைனஸாக வருது, திருமணம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்குமான்னு ஏங்குறவங்க பல பேர். அந்த விருச்சிக ராசியெல்லாம் ஒரு சில காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திருமணம் இருக்கா இல்லையா, ஏன் நாங்களாம் ஜெயிக்கக்கூடாதுன்னு. பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு ஒரு சில மாற்றி விட்டுரும். நல்லா போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு இந்த சகட யோகம்னு சொல்லுவாங்க, மாற்றி விட்டுரும், டக்குன்னு கவுந்த மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் ஏதோ ஒரு தோஷம் இருக்குங்க, தெரிஞ்சோ தெரியும். அது என்னென்னு பார்த்து நிவர்த்தி பண்ணும்போது நிச்சயமாக மாறி வரும். இதுதான் இவங்க சூட்சமே. இப்போ இந்த காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு திதி. ஏன் திதி கொடுப்பால் நிச்சயமாக மாறுமா? நிச்சயமாக மாறும். கர்ண மகாராஜா என்ன பண்ணார்னா, இறந்ததுக்கு பின் மேல்லோகத்துக்கு போகும் பொழுது அந்த திதி கொடுப்பாங்களாமா. அதாவது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உணவு கொடுக்கும்போது பழங்கள், சாப்பாடு இது மாதிரி கொடுக்காம அவர் கொடுக்கப்பட்டது பார்த்திங்கன்னா நகைகள், காசு மற்றும் பொருட்கள், வேறு வைரங்கள் இது மாதிரி கொடுத்தாங்க. இது என்னென்னா அவருக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னடா இவ்வளோ சேவைகள் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம், நமக்கு உணவு கொடுக்கலையே. அப்போ எமன்ட்ட முறையிடும்போது தான் கேட்டாங்க, நீ உலகத்தில் கஷ்டப்பட்ட அனைத்திற்கும் கேட்டு கேட்காம எல்லாமே கொடுத்தேன், ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே இருக்க திதி கொடுக்கல. அப்போ பூலோகத்தில் வந்து திதி கொடுத்து அவருக்கு விமோச்சனம் பெற்ற இது பார்த்திங்கன்னா கர்ண மகாராஜா இருந்தது. எவ்வளவோ வருஷம் அம்சங்கள் இருக்கும் இந்த ராசிக்கு. சரி, விருச்சகம் ஜெயிக்கக்கூடிய ராசி. சின்ன சின்ன தோஷங்கள் இதாகும். தாய் வழி, தந்தை வழி, ஆல்ரெடி உங்கள் ஒன்பதாம் இடம் தான் பா சந்திரன் தான். பொதுவாக சந்திரன் தான் பாதகாதிபதி. அந்த பாதகஸ்தானத்தை நிவர்த்தி பண்ண நிறைய வழிகள் பிறக்கும் மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து என்ன தோஷம்தான் இருக்குது, ஏன் வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி வர என்ன, கல்வி ரீதியாக வீடு அமையுமா, ஒரு சில கைப்பிடி மண்ணாது அமையுமான்னு போராடினவங்க பல பேர். திருமணம் சம்மந்தப்பட்டு வெளிநாட்டு யோகங்கள், கவர்மெண்ட் வேலை வாய்ப்புகள், அதில் அந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் போராடிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தோஷம் இருக்கா இல்லையா, என்ன கோயில் வழிபாடு, எதை கும்பிட்டா எனக்கு நடக்கும், ராசி கற்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய எத்தனையோ விஷயங்கள் இருக்குங்க. ஜெயிக்க வழி பிறக்க இறைவன் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.